சாண்ட்ராவால் பத்தி எரியும் பிக்பாஸ் வீடு. தும்முறது, காடுறது, சளியை சீந்தி போடுறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. லைவ்ல இதுதான் நடந்துட்டு இருக்கு. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை லைக் பண்ணிடுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாண்ட்ரா வந்து தும்முறது, சளியை சீந்துறதுமா அட்ராசிட்டி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. வேற லெவல் தாறு மாறு சாண்ட்ரா தான் சம்பவம். என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நேற்று எபிசோடு பார்த்துருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், பிக்பாஸ் வந்து நம்ம சாண்ட்ராவுக்கு வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டாஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிக்பாஸ் ஹவுஸில் இருக்கிற அந்த குக்கிங் டீமில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இருப்பாங்களா, அவங்க யாரையாவது ஆட்டத்தை கலைச்சி விட்டு டாஸ்க் நான் இனிமேல் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்கணும். அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கணும். இல்லைன்னா இந்த கேமை விட்டே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லணும். அந்த இருக்கிற பொறுப்புகள்ல இருந்து இந்த பொறுப்புக்கு நான் லாய்க்கு இல்லை, நான் கிளம்புறேன், இல்லை நான் மாறுறேன் அப்படின்னு அவங்க வாயால் சொல்ல வைக்கணும். இல்லைன்னா மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்கன்னு சாண்ட்ரா அடிச்சு விடணும். இதுக்காக அவங்க கூட்டணி ஒரு ஆளை சேர்த்திக்கலாம். இப்படி வந்து உங்களுக்கு பிடிச்சமான கூட்டணி சேர்த்துன்னு சொன்னோடனே சாண்ட்ரா பிளான் பண்ணி தன்னோட பிரஜன் ஹஸ்பண்டை சேர்த்திக்கிட்டாங்க. பிரஜனும் சாண்ட்ராவும் உள்ளுக்குள்ள சரியா யாரையாவது ஒருத்தரை கழட்டி விட்டே ஆகணும். கழட்டி விட்டால் மட்டும்தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அப்படி கழட்டி விடலைன்னா இவங்க நாமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பிக்பாஸ் வந்து அந்த சீக்ரெட் டாஸ்கில் சொன்ன உடனே சாண்ட்ரா நேற்று பிடிச்சி வியானாவை வம்பு இழுக்கிறது, நம்ம தண்ணி பழத்தை போட்டு ஜூஸாக புழிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா தண்ணி பழத்தை இடத்த மாற்றி விட்டா தர்பூசணியை எப்படியாவது வாக்கில் தெருக்கி விட்டுறலாம்னு சொல்லிட்டு சாண்ட்ரா டார்கெட் வச்ச ஆள் தர்பூசணி. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஆமாம், தர்பூசணி எப்படியாவது அந்த குக்கிங் டீம்லேருந்து கிளப்பி விட்டுறணும். இல்லைன்னா தர்பூசணியை டென்ஷன் ஆகி ஹைப் ஆகி கத்தி நான் இனி இந்த டாஸ்க்கை பண்ண மாட்டேன் அப்படின்னு கிளம்பி போகணும். உடனே பிக்பாஸ் வந்து அதுக்காக முன்னாடியே வந்து சாண்ட்ரா கிட்ட ஒரு டிப்பு கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எல்லாத்தையும் ஒரு கூட்டணியாக வந்து லிவிங் ஏரியாவில் பேசுகிற மாதிரி மேனேஜ்மெண்ட்டு பேசுகிற மாதிரி கூப்பிடுவேன். அதுக்குள்ளே நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறதுக்கு இவர் சரியில்லை அப்படிங்கிற ஏதாவது ஒரு டாஸ்க்கை நீங்களே ரெடி பண்ணி அவங்ககிட்ட வம்படியாக வந்து வம்ப இழுத்து ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்கான சீக்ரெட் டாஸ்க்கை வெளியில் சொல்லாமல் யாரையாவது நோண்டி விட்டு வெளியில் கொண்டுட்டு வந்து அந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட்டாக வச்சு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டு சேர்ந்து ஓட்டு போட்டு நீ அந்த பதவியிலிருந்து அவங்கள தூக்க வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து டாஸ்கில் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வியானாவை பிடிச்சி, வியானா கேசரியெல்லாம் நான் தான் வந்து செஞ்சேன், அந்த கேசரியோட கிரெடிட்டை வந்து கெஸ்ட்டு கிட்ட போயிட்டு வியானா வாங்கிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. வியானாக்குன்னு இனி ஒரு வீடியோவே இருக்குது. அந்த அளவுக்கு தான் வியானா வந்து ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வியானாவை வந்து வம்பெடுத்து பார்க்குறாங்க. தர்பூசணியை போட்டு நம்ம சாண்ட்ரா எவ்வளோ அடித்தாலும் தர்பூசணி தாங்குவார் இல்லையா? தர்பூசணி வந்து நான் ஆட்டத்தை விட்டு கிளம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. சரி ரைட்டுடா, இவங்க கிட்ட நம்ம பப்பு வேகாது அப்படின்னு முடிவு பண்ண சாண்ட்ரா, நான் கிளம்புறேன், இந்த டாஸ்க்கை நான் பண்ணவே மாட்டேன், இந்த டாஸ்க் எனக்கு பண்ண பிடிக்கல, நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுங்க, என்னோட ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் எல்லா ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு உடனே நான் வந்து என்னோட அந்த யூனிஃபார்ம் செட் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், பார்வதி இங்கே கிளம்பி வாங்க, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னா பார்வதி வந்து அப்படிலாம் கொடுக்க முடியாதுங்க, உங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ரூமில் மாட்டிக்கிச்சு அப்படின்னு கடைசிக்கு என்னோட டவலாவது கொடுங்க, இந்த யூனிஃபார்ம் நான் போட்டுட்டு டாஸ்க்கை கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சும்மா அட்டாசிட்டி. ஆஹா ஹாஹா, சாண்ட்ரா வர லெவல் நடிப்புமா, பயங்கரமாக சாண்ட்ரா நடிக்கிறாங்க. ட்ரெஸ்ஸை கொடுத்தே ஆகணுங்கிறாங்க. விஜய் பார்வதிலாம் கத்துறது, என்ன பண்ணுனாலே விஜய் பார்வதி வேற ஒரு பர்ஃபார்மன்ஸை கிரியேட் பண்ணிருச்சு. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் பார்வதி நல்லவளா அமைதியாக இருக்கிற மாதிரி இந்த ஹோட்டல் டாஸ்கில் எப்படியாவது பேர் வாங்கணும்னு சுற்றுறாங்க. அதனால எவ்வளோ அடிச்சாலும் இவங்க கத்தவே மாட்டேங்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடுறீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கான ஆஸ்கார். என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன கதை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நம்ம விஜே பார்வதி வந்து எப்படியாவது ஹோட்டல் டாஸ்க்ல சூப்பர் பர்ஃபார்மர் பண்ணாங்க அப்படின்னு பிக் பாஸ் வாயில சொல்லணுங்கிறதுக்காக இந்த 2 நாளா என்ன அடி அடிச்சாலையும் நம்ம திவ்யாவெல்லாம் போட்டு கலாய்ச்சுட்டாலையும் அப்படியே அமைதிடா, பொறுமடா பொறுமடா, பொறுத்தாடு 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 பொறுத்தாடுன்னு பொறுத்து பொறுத்து போறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா விஜய் பார்வதி இல்லை நீங்கள் ட்ரெஸ்ஸை கொடுத்தே ஆகணும் அப்படி இப்படின்னு கிளம்பிட்டு போயிட்டு அவங்க வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் டாஸ்க்கை கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவங்க அடித்த வரைக்கும் ஏன்னா வெளியே இழுக்க முடியல, திவாகரை வெளியே தள்ள முடியல, ஒன்றுமே பண்ண முடியாதனால சாண்ட்ரா வெளியேறுறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஹோட்டல் டாஸ்கோட அந்த யூனிஃபார்ம்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு தன்னோட நார்மல் ட்ரெஸ்ஸை மாறிக்கிட்டு தும்முறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க. இதில் மேனேஜர் வேற விக்ரம்னால சுத்தமாக முடியல. நைட்டு வெடி வெடி தூக்கம் முடிச்சிட்டு போராட்டிருக்கு, என்னால் முடியவே இல்லை. உடனே போயிட்டு நம்ம திவ்யா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. விஜய் பார்வதி வச்சு செய்யறதுக்கு ஒரு தரமான ஐடியா கொடுக்குறாங்க. விக்ரம் ப்ரோ, நீங்கள் வந்து விஜய் பார்வதி நம்ம எப்படியாவது பிளான் பண்ணி மேனேஜர் ஆக்கிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம், ஐயோ நான் இதுக்காக தான் சரியான எஃபோர்ட் போட்டேன், நம்மளாலெல்லாம் முடியாதுடா சாமி, நான் போட்ட எஃபோர்ட் வேஸ்ட்டாக போயிடும், நான் தான் மேனேஜர் அப்படின்ட்டு அடுத்த செகண்ட் இப்போ அப்பா நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி உடனே கிளம்பி போய் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு தலையெல்லாம் சீவிட்டு, ஏன்னா பொறுப்பு தூக்கிடுவாங்களா ஐயோ போயிருமே அப்படிங்கிற பயத்தில் உடனே விக்ரமனை இறங்கி கெஸ்ட் கிட்ட போயிட்டு இப்போ சொல்லுங்கள் மேனேஜர் நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறார். உண்மையாலையுமே டயர்ட்னஸ் தெரியுது, பட் வேற வழியே இல்லை. விட்டா விஜய் பார்வதியை மேனேஜ்மெண்ட் ஆக்கிடுவாங்களே இருக்கு மொத்தமாக சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அட்ராசிட்டி, மஞ்சரி எல்லாம் உள்ளே போயிட்டு குக்கிங்கில் சுத்த கேவலமாக இருக்குது மக்களே. பிக் பாஸ் ஹவுஸோட அந்த குக்கிங் இடத்த பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படிதான் இருக்கும், அந்த மாதிரி கேவலமாக வச்சிருக்கிறாங்க. இதில் வேற கெஸ்ட்டாக வேற மஞ்சரி எல்லாம் ரொம்ப ஹைஜீனிக், தீபக் அண்ணா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், பிரியங்கா இருக்கட்டும், ரொம்ப நீட்னஸ் பார்க்குற ஆளுகளுக்கு ரொம்ப அன்ஈஸியாக ஆக் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. உடனே நம்ம கிளம்பி போய் விஜய் பார்வதி என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா, சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்க்லேருந்து வெளியே போட உடனே கனியை தூக்கி, கனி வந்து கிட்டத்தட்ட நம்ம அந்த கிளீனிங் டீமில் இருப்பாங்க, கனியை தூக்கி குக் பண்ணுற இடத்துக்கு வந்து விஜய் பார்வதி வந்து போட்டுருவாங்க. அவங்க தலையில் அந்த குள்ளா கிள்ளெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது மஞ்சரி போயிட்டு எப்படி நீங்கள் வந்து அந்த டாஸ்க்ல இருந்து அவங்கள எப்படி வெளியில் போகிறதுக்கு விட்டுருக்கலாம், அவனுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுக்கான ஹெல்த் இஷ்யூஸ்க்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், என்னென்ன இது செஞ்சு கொடுக்கணும்லாம் தெரியும். யாரை கேட்டு நீங்கள் வந்து அவங்கள வெளியே போக வச்சிங்க? அது நீங்கள் என்ன ஒரு நீட்னஸ் இல்லாமல் தலைக்கு அந்த குல்லா கூட இல்லாமல் ஒரு மாதிரி சமைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆச்சோ ஓச்சனை மஞ்சரி விட்டு கிளப்ப மொத்தமாக ஹோட்டல் டாஸ்க்கு கொந்தளிக்குது. சாண்ட்ராவின் ஆட்ட வேலை, அட்ராசிட்டி வேலை, சாண்ட்ரோ பண்ணுற அந்த சீக்ரெட் டாஸ்கோட வேலை வேற லெவலில் லைவ்ல போயிட்டே இருக்குது. லைவ் அப்டேட்ல தினசரி அதிகப்படியான வீடியோக்கள் நம்மளோட சேனல் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் சஜஷனில் போய் நோட்டிஃபிகேஷனில் காமிச்சு வீடியோ நல்லா வியூஸ் கிடைக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு லைவ்ல சாண்ட்ரோவோட அந்த சீக்ரெட் டாஸ்க்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. தும்முறதும் காடுறதும் சளி சீந்தி போடுறதுமா ஆட்டம் பயங்கரமாக இருக்குது. ஒரு பக்கம் மேனேஜர் வந்து நம்ம விக்ரமனை வந்து மேனேஜர் பொறுப்பை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் பார்வதி எப்படியாவது பெஸ்ட் பர்ஃபார்மரா சூப்பர் பர்ஃபார்மரான பேரை வாங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அட்ராசிட்டி காமிச்சு சாண்ட்ரா வந்து எப்படியாவது சீக்கிரட் டாஸ்கில் ஜெயிச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் லைவ் ஒரு மாதிரி ஹோட்டல் டாஸ்க் சண்டையில் போயிட்டு லைவ் இப்படி தான் ஹோட்டல் டாஸ்க்கு சண்டையில் போயிட்டே இருக்குது. அடுத்தடுத்த பிக் பாஸ் லைவ் அப்டேட் வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் மக்களே.